இப்ப சமீபத்துல திருப்பூர்ல சமூக செயற்பாட்டாளராக இருந்து இறந்து போனாரே, அவரும் பழனிசாமி தான். அவரை காரேற்றி கொன்றவரும் விநாயகா பழனிசாமி தான். அந்த பழனிசாமி பேரூராட்சி தலைவர் திமுக. இது மாதிரி எல்லாமே திமுக தான். இப்ப அண்ணா யூனிவர்சிட்டியில திமுக, அந்த தெய்வ செயல்னு ஒரு நபர் குடியாத்தத்துல அவரும் திமுக. இதை போல எல்லாத்தையும் உள்ள போய் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒன்பது ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் திமுக காரர்களாகவே இருக்காங்க. நீங்க வந்து இல்ல சிஎம் சொன்னாரு, ஆ ராசா சொன்னாரு, அவங்க எப்படி சொல்லுவாங்க? அவங்க வந்து அவங்க தன்னுடைய ஆட்சியை தானே குறை சொல்றக்கூடிய ஒரு பெருந்தன்மை எங்க அண்ணன் பண்ணாங்க. எங்கள் பொதுச் செயலாளர் முன்னாள் முதல்வர் அண்ணன் எதிர் எதிர்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் பண்ணாங்க. பொள்ளாச்சியில பாலியல் சம்பவம் நடந்துருச்சு, கடுமையான குற்றங்கள் நடந்ததுன்னு தெரிஞ்ச உடனே எங்கள் நிர்வாகி ஒரு சிறு இதுலதான் இருந்தார், அவரை தூக்கி எறிஞ்சிட்டு சிபிஐக்கு தானாகவே அரசு முன் வந்து சிபிஐக்கு அதை மாற்றியது. அதனாலதான் இன்னைக்கு அதுக்கு அந்த தீர்ப்பு வந்ததே தவிர இவங்க போராடினாலெல்லாம் இல்லை.